கொலோசெயருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கு என்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். ஹல்லேலூயா. நீங்க எதை செய்தாலும் நீங்க அதை மனுஷனுக்கென்று செய்யக்கூடாது, மனுஷன் பார்க்கறாங்க என்று செய்யக்கூடாது, அல்லது மனுஷன் அப்படி சொல்லிடுவாங்களே இப்படி சொல்லிடுவாங்களே என்றும் செய்யக்கூடாதான். கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு ரூபா காணிக்க போட்டாலும் கர்த்தருக்கென்று செய்யணும். அல்லது ஆலயத்துல ஒரு வேலை செய்தாலும் எந்த காரியம் செய்தாலும் மனுஷன் அப்படி சொல்லிடுவாங்களோ மனுஷன் இப்படி சொல்லிடுவாங்களோ என்று பார்க்காமல் மனப்பூர்வமாய் கர்த்தருக்கென்று நீ செய்யும் பொழுது அதனுடைய பிரதிபலனை நீ அடைவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாக்குக்கு ஒரு பவர் உண்டு. என்ன பவர்னா எல்லா பக்கமும் திரும்பிக்கணும். ஏனென்றால் அதுக்கு எலும்பு இல்லை. இல்லையா? இன்னைக்கு நீ ஆண்டவருக்குன்னு செய்யும் பொழுது அதை தவறாக மனிதர்கள் சொல்லுவாங்க. ஆனா ஒரு நாள் உன்னை தேவன் உயர்த்தி வைக்கும் பொழுது அதே தவறா சொல்ற நாக்கு உனக்கு ஆதரவாக மாறும். ஹல்லேலூயா. அதனால் நீ மனுஷனை பார்க்காமல் நீ தேவனை பார்த்து தேவனுக்கு என்று செய்ய வேண்டும். ஒரு நபர் எனக்கு சமீபத்தில் உதவி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை குறித்து நான் ரொம்பவும் வேதனைப்பட்ட ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஏன் ஆண்டவரே அந்த மனிதர் எனக்கு உதவி செய்யணும், ஸ்டாப் பண்ணிடலாம் என்று. உடனே ஆண்டவர் சொன்னார், இது எனக்கும் அந்த மனிதருக்கும் உள்ள காரியம், இதுல நீ தலையிடாத. அவங்க எனக்காக செய்யறாங்க, உனக்காக செய்யவில்லை. அதை எனக்காக மனப்பூர்வமா செய்யறாங்க. மற்ற மனிதர்கள் ஐயாயிரம் சொன்னாலும் அதை நான் பார்த்து கொள்வேன். அதனால அவர்கள் செய்வதை தடை பண்ணாத நான் ஆண்டவர் சொன்னார். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எதுவுமே சொல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அந்த மனுஷி, அந்த மனிதர் ஆண்டவருக்காக தான் மனப்பூர்வமா செய்யறாங்களே தவிர மனுஷனுக்காக, மனுஷன் பார்க்க வேண்டும், மனுஷன் புகழ வேண்டும் என்று இல்லை. ஆண்டவர் பார்க்கிறார், அவர் என்னை பார்த்து கொள்ளுவார், அவருக்காக நான் செய்கிறேன், இது அவருடைய அவருடைய விருப்பம் அப்படின்னு அவங்க அந்த ஊழியக்காரங்களுக்கும் அவங்களுக்கு செய்யறாங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கும் ஆண்டவர் பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சொல்வது என்னவென்றால், நீ எதை செய்தாலும், இதை செய் அதை செய்யலாம் இல்ல, நீ எதை செய்தாலும் அதை மனுஷருக்கு என்று செய்யாமல், ஊழியக்காரனுக்கு என்று செய்யாமல், கர்த்தருக்கு செய்கிறேன், அவருக்காக செய்கிறேன், அவர் பார்த்து கொள்வார், அவர் உயர்த்தி வைப்பார், என்ன அவருக்காக செய்கிறேன் என்று மனப்பூர்வமாக நீ செய்யும் பொழுது அதனுடைய பிரதிபலன் உனக்கு கண்டிப்பாக தேவன் தருவார். ஹல்லேலூயா. பைபிளை தூக்கிட்டு ரோட்ல நடந்து வரும் பொழுது கூட நான் கர்த்தருக்காக பைபிளை தூக்கிட்டு வரேன்னு தைரியமா வரணும். ஊழியத்துக்கு போகும்பொழுது இன்னொருத்தர் பார்க்கும்போது அவங்க ஆண்டவருக்கு என்று ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்ல சொன்னார் என்றால், அல்லது இயேசுவை பத்தி நீ சொல்ல வேண்டும் என்றால் மனப்பூர்வமா ஆண்டவருக்காக நான் சொல்றேன் என்று செய்யணும். அப்பொழுதுதான் ஆண்டவர் உன்னை உயர்த்தி வைப்பார். ஹல்லேலூயா. மனப்பூர்வமா மனுஷன் பார்க்கிறான்னு செய்யாதீங்கம்மா. மனுஷன் பார்க்காத என்று செய்யாதீங்க. இயேசு பார்க்கிறார், அவருக்காக நான் செய்கிறேன் இந்த பூமியில செய். இருப்பது ஒரு வாழ்வு, அந்த ஒரு வாழ்வுல நீ அவருக்காக செய். இயேசுவையே பொய் சொன்னாங்க, அப்ப ஒன்ன பொய் சொல்ல மாட்டாங்களா? அவருக்காக செய்யற உன்ன அவன் அவரை காட்டிலும் அதிகமாக செய்வாங்க. ஏனென்றால் அவரை காட்டிலும் அதிகமாக நீங்க வாழ்றீங்க இந்த பூமியில. அவர் முப்பத்தி மூன்றரை வருஷம் தான் வாழ்ந்தார். நம்மளும் அறுபது எழுபது எண்பது வருஷம் வாழ்றோம். அப்ப அவரை காட்டிலும் அதிகமா தானே நம்மளை குறிச்சு பொய் சொல்லுவாங்க. அல்லேலூயா. எதை செய்தாலும் அவருக்காக செய், எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா.